ஹாய், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா நிங்பின்ல இருக்கிற பரிசல் சவாரி, போட் சவாரிக்கு தான் வந்திருக்கோம். இதில் பெரிய ஹைலைட்டே என்னென்னா, இப்போ நம்ம என்ட்ராக போகிற இந்த குகை தான். ஸோ இது ஒரு பெரிய மவுண்டெயின் ரேஞ்சு. அதில் வந்து மலைக்கு அடியில் ஒரு குகை குடஞ்சி அது வழியாக வந்து ரிவரை இங்கேருந்து அந்த பக்கம் கொண்டு போனாங்களா, இல்லை வந்து இயற்கையாகவே இதை அமைஞ்சுதா அப்படிங்கிற டீட்டெயில் தெரியல, கைடும் சொல்லலை. ஸோ இதுதான் அந்த கேவ் உள்ளே போகிறோம். 60 metres Almost, கிட்டத்தட்ட 200 அடி நீளம் இந்த கேவ்.
Long length.
இப்போ தான் உள்ளே போகிறோம். பரவாயில்ல, ஓரளவுக்கு வெளிச்சம் இருக்குது, ரொம்ப இருட்டு இல்லை. 200 அடி தானே நீளம். ஹைட் இருக்குப்பா, ஹைட்டு. எந்திரிச்சு நிற்க முடியாது, உட்கார அளவுக்கு ஹைட் இருக்குது.
Passando aqui por dentro da caverna agora. Agora. Tomar cuidado para o celular não bater aqui, então cuidado.
இந்த சென்டரில் இருக்க ராக்கை தொடலாம் போல இருக்கே, கை கிட்டுற உயரத்தில் தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஹைட்டான ஆளாக இருந்தால் தலையடிக்கும்.
Saindo da caverna.
குகையை முடித்து வெளியில் வந்தாச்சு. இது டோட்டலாக 1.5 மணி நேரம். ஸோ 1.5 மணி நேரத்தையும் வீடியோவில் கவர் பண்ணால் பார்க்குறவங்களுக்கு போர் அடிக்கும்.
Continuar.
Oh, they will took us to that bank for toilet and rest room for relaxation, and then again we will from this I will go back there.
Yeah, yeah. We'll start that. That's that, right?
You see, it's a pagoda.
This is the temple they were talking about.
நின்பிங்கோட ஹேலாங் பே அப்படின்னு சொல்லுவாங்க. ஹேலாங் பே அப்படிங்கிறது நம்ம லாஸ்ட் டே ஃபைனலாக வச்சுருக்கிற ட்ரிப்பு. ஸோ அதுதான் இந்த வியட்நாம் ட்ரிப்போட ஹைலைட்டு. அதனால தான் அதை லாஸ்ட் டேவாக பிளான் பண்ணுச்சு. ஸோ அந்த ஹேலாங் பே அப்படிங்கிறது என்னங்கிறது அது புதன்கிழமை தெரியும். நாளைக்கு வந்து ஹனாய் சிட்டி டூர், இன்றைக்கி நின்பின் டூர். சுற்றி மலை, காங் தி ஸ்கல் ஐலாண்ட், அதில் இந்த ஹில்ஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி இன்டர்நெட்டில் போட்டிருக்காங்க.